வாழ்க்கையில் ஒரு தேடுதல் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த குழந்தைக்கு மட்டும்தான் இறந்த காலம் கிடையாது. இந்த உலகத்தில் இறந்த மனிதனுக்கு மட்டும்தான் எதிர்காலம் கிடையாது. ஆனால் எனக்கும் என்னை போன்ற உங்களுக்கும் இறந்த காலமும் உண்டு, எதிர்காலமும் உண்டு. இறந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிட்டு எதிர்காலத்தில் நடப்பதை நினைத்து கொண்டு நிகழ்காலத்தில் வாழ்கின்ற வாழ்க்கைதான் உண்மையான வாழ்க்கை, வெற்றியான வாழ்க்கை. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தெய்வமே உனக்கு பக்கபலமா இல்லாட்டினாலும் நீ கஷ்டப்பட்டு உழைச்சிருந்துன்னு வச்சுக்க, அந்த உழைப்பு உனக்கு ஊதியத்தை தரும், அந்த வெற்றியை தரும். புல்லாங்குழல் நாம் வடிவமைக்க வேண்டும் என்றால் மூங்கில்கள் வெட்டப்படத்தான் வேண்டும். சிலைகளை நாம் வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னால் கற்கள் செதுக்கப்படத்தான் வேண்டும். கோல்டு வேண்டும் என்று சொன்னால் மண் உருக்கப்படத்தான் வேண்டும். வைரம் ஜொலிக்க வேண்டும் என்று சொன்னால் வைரம் பட்டை தீட்டப்படத்தான் வேண்டும். மனிதர்களே, நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் உழைக்கத்தான் வேண்டும். இதை தவிர வேற எந்த வழிகளும் கிடையாது, வாய்ப்புகளும் கிடையாது.